கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, நம்முடைய ஆண்டவர் இரட்சகருமான இயேசு கிறிஸ்துவின் வல்லமையான நாமத்தில் உங்களை வாழ்த்தி வரவேற்கிறோம். இன்றைய வேத தியான பகுதிக்கு வாசிக்க தெரிந்து கொள்ளப்பட்ட வேத வசனம் ரோமர் 12ஆம் அதிகாரம் 12ஆம் வசனம். நம்பிக்கையிலே சந்தோஷமாய் இருங்கள், உபத்திரவத்திலே பொறுமையாய் இருங்கள், ஜெபத்திலே உறுதியாய் தரித்திருங்கள். ஹல்லேலூயா. கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, கிறிஸ்துவின் மூலம் நமக்கு இருக்கும் நித்திய நம்பிக்கையும் தேவன் தரும் மகிமையும் நினைத்து மன மகிழ்ச்சியோடு வாழ வேண்டும். ஹல்லேலூயா. அநேக நேரங்களில் சத்ருவானவன் சோதனைகளை கொண்டு வரும்போது மனம் தளராமல் உபவாசித்து ஜெபித்து நாம் தேவன் மேல் கொண்ட விசுவாசத்தை காத்து கொள்ள வேண்டும். ஹல்லேலூயா. எல்லா நேரங்களிலும் தேவனை நோக்கி ஜெபித்துக் கொண்டும் வேதம் வாசித்துக் கொண்டும் தேவன் பரத்திலிருந்து பரிசுத்த ஆவியானவரை அனுப்பி நமக்காக யுத்தம் செய்தார், யுத்தம் செய்கிறார், செய்வார் என்ற விசுவாசத்துடன் உறுதியாய் ஜெபத்தில் நிலை நிற்க வேண்டும். நம்மை அழைத்த தேவன் உண்மை உள்ளவர். நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபை உங்கள் அனைவருடன் கூட இருப்பதாக. ஆமென்.